தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ.
செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள கிரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ.
மூக்கே நீ முரளாய் முதுகாலுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய்.
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வால் காட்டக தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை மின்னலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
கைகால் கூப்பி தொழிற் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர்.
ஆக்கையாய் பயனின் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றிய நாடும் ஆக்கையால் பயனின்.
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழால் கால்களால் பயன் என்.
உற்றாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனலான குற்றார் ஆருளரோ.
இருமாந்திருப்பன்கொலோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடிக்கேள் சென்றங்கிருமாந்திருப்பன்கொலோ.
தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி தேடும் தேவனை என்னுடைய தேடி கண்டு கொண்டே.
ஏன் திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகால் அமர்ந்த நாயம்மை உடனாயல் நிறை புட்பவனநாதர் திருவடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. மலையானே போற்றி போற்றி.
எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் உலகேத்தும் உழவார படையாளியார் மலரடிகள்.
போற்றி
பக்கம் 31. கல்லிலே கட்டி கடலிலே விடுத்த பொழுது எப்பரிசாயினும் ஆக ஏத்துவன் எந்தையே என்று நமச்சிவாய திருப்பதியத்தை திருவாய் மலர்ந்தருளி கரையேறிய திருப்பதிகம் நான்காம் திருமுறை பண் காந்தார பஞ்சமம் பக்கம் 31. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள். சொற்றுணை வேதியல் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை போற்றிவார் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய். பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சு ஆடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம்.
நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது.
நமச்சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோம் அல்லோம் அடுக்கற்கீர் கிடக்கினும் அருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது.
நமச்சிவாயவே.
வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் அருங்கலம் அருமறை ஆரங்கம்
திங்களே
கருங்கலம் திகழும் நீள் மூடி நங்களே கருங்கலம்.
நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கு அழால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலராகினும் குலத்து கேட்பதோர் நலமிக கொடுப்பது.
நமச்சிவாயவே.
வீடினாருலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினாரன்னேறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று.
நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாய்.
நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் மூக்கணல் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாய்.
நமச்சிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தல் பூப்பினை தீர்ந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு
இல்லையே.
ஏத்த வல்லார் தமக்கு. திருநாவுக்கரசு நாயனார் அருள் திருமேனி இடமாக கொண்டு எழுந்தருளல். ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், அறவிருக்கை போற்றிவோம், யோகருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம்.
நாமருக்கை போற்றிவோம், அமருக்கை போற்றிவோம், நாமருக்கை போற்றிவோம், சந்திரமண்டலம் போற்றுவோம், மண்டலம் போற்றி போற்றுவோம்.
இடையரா பேரன்பும் மலைவாரும் இணைவிழியும் உளவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சும் நடையரா பெரும் துறவும் வாகீச பெருந்தகை தன் ஞானப்பாடல் துடையரா செவ்வாயும் சிவவேட பொலிவழகும் துதித்து வாழ்வார்.
எம்பிரான் உலகேத்தும் உளவார படையாளியார் மலரடிகள்.
போற்றி போற்றி
எம்பிரான் வாகீச மாமுனிவர் மலரடிகள்.
போற்றி
எம்பிரான் கோதின்மொழி கொற்றவனார் மலரடிகள்.
போற்றி
எம்பிரான் அப்பர் பெருமான் மலரடிகள்.
போற்றி
எம்பிரான் திருநாவுக்கரசு மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம் திருகளாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பரம் ஆயதோரானந்தம் மருகலாலடி வாழ்த்தி வணங்கவே. அண்ணலேனை ஆண்டு கொண்டருளி அமுதே விண்ணிலே மறந்தருள் புரி வேதநாயகனே, கண்ணினால் திருக்கையிலிருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்தருள் புரியன பணிந்தார் எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள்.
போற்றி
மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதிதனை உணரும் ஒளி விளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தமெனும் திருமஞ்சனமாட்டி அறவானார் கண்பென்னும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார் எம்பிரான் உலகேத்தும் உளவார படையாளியார் மலரடிகள்.
போற்றி போற்றி
எம்பிரான் கோதின் மொழி குற்றவனார் மலரடிகள்.
போற்றி
எம்பிரான் வாகீச மாமுனிவர் மலரடிகள்.
போற்றி போற்றி
எம்பிரான் ஆளுடைய அரசு மலரடிகள்.
போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
ஓம் ஆளுடைய அரசே ஐயனே போற்றி.
வேதனை நமக்கே கிடைத்தாய் போற்றி.
திருமுனைப்பாடி செல்வா போற்றி.
திருவாமூரில் வருநிதி போற்றி.
குறுக்கையர்குடியின் கோவே போற்றி.
திருப்பத்துக்கா நேர்மைய போற்றி.
புகழனார் மாதினியார் தம் புண்ணிய மகவாய் பிறந்த வள்ளலே போற்றி.
மருமையான மலர்ந்தாய் போற்றி.
கருணையின் வடிவாய் கனிந்தனை போற்றி.
திலகவதியாய் இளவலே போற்றி.
சமய நூற்கடல் தாண்டினை போற்றி.
தமிழின் ஊர்பொருள் ஆழ்தலை போற்றி.
அமணர்த்தம் புண்மை சமய சூழ்ச்சியுள் பலவினை ஈர்த்திட உளந்தனை போற்றி.
அமர்க்கையார் நெருங்கியே தாழ் புடைத்தான் எனும் அமர்வினை பின்னால் அழுதலை போற்றி.
சூளை நோயால் துலங்கு சீரதிகை ஞாலம் உய்த்திட நன்னினை போற்றி.
மாற்றேன் அடியேன் கூற்றெனும் சூளையை மாற்றென அருளை உரைத்தினை போற்றி.
அதிகை சிவனார் அருளமுது உண்ட பின் சதிநோய் சூளை தவிர்ந்தனை போற்றி.
திலகவதியார் தெய்வத் திருவுளம் விலகிட மிகத்தி இசைத்தலை போற்றி. நாவுக்கரசனை நண்பன் அழைத்தருள் தேவ சிறந்த வேலே போற்றி. அவன் மலைப்பட்ட அரையன் தூது சமயரு பொருட்டாய் சார்ந்திலை போற்றி.
யார்க்கும் குடியலா ஈசன் மெய்யடியேன் யார்க்கும் அஞ்சிடேன் என்றனை போற்றி.
சமனொளி வீசும் தத்துவ துயர சுமையெல்லாம் துளையெனத் துடைத்தனை போற்றி.
ஈசன் எந்தை இணையடி நிழலாய் நீசர் நீற்றனையினை நினைந்தாய் போற்றி. தும் தாண்டகம் தனிலும் வேண்டினை போற்றி. இனியவைக்கு எல்லாம் இனியன் எம் இறையென கனிமொழி அதனால் காட்டினை போற்றி. சிவனருள் வடிவாய் திகழ்ந்தனை தவமுதிர் சைவ தன்மணி போற்றி.
போற்றி. எண்ணீர் சந்தித்த மேனிய போற்றி.
மண்ணினில் சிவநெறி மலர்த்தினை போற்றி.
அளவிலா ஞானம் தழைத்தனை போற்றி.
முடிவிலா அன்பின் முதிர்ந்தாய் போற்றி.
காம வெகுளி மயக்கெனும் கலக்கம் நாவு விரித்த நண்பா போற்றி.
எத்துணை இழிந்தார் ஆயினும் சிவன்பால் உற்ற அன்பரை உகந்தாய் போற்றி.
எடுத்த கையாத்தை இடைப்படிக்கே என்று அழுக்கே மாற்றி அறிந்தாய் போற்றி.
இலங்கை வேந்தன் கலங்கிட செய்து பின் நலம்புரி அருள்திறன் போற்றி. நயந்தாய் போற்றி. போற்றி தாண்டக பொன்னெடும் கவிகள் சாற்றி எமக்கருள் சார்ந்தனை பண்ணில் ஓசையாய் பழத்தினில் சுவையாய் கண்ணுதல் எந்தையை கண்டனை போற்றி.
பாவநாச பதிக சிந்தமிழ் நாவரசு சிறப்பில் நவின்றனை போற்றி.
நம்தம் பெருமக்கள் அருவாண்மை நாயன்மார் பெருமக்கள் மலரடிகள். தொகையடியார் பெருமக்கள் மலரடிகள். எம்பிரான் இன்ப மணிவாசக பெருமான் மலரடிகள். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் ஆகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்.
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் தலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிட ஒன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம் வாழ்கந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. வான்முகில் வளாது பெய்க மன்னன் கோன்முறை அரசு செய்க நான்மறை அறங்கள் ஓங்க மேன்மைகொள் சைவ நீதி மேன்மைகொள் சைவ நீதி மேன்மைகொள் சைவ நீதி.